சிமக மசுமதி பாவை தர்ப்பணோலை மங்கல சதை சுக வானி ஆனந்த கம்பு பூர்ண சந்திர பெள கருணத் ஆகார கந்திய ஸ்ரீகார ஈக்கர கவி ஜனமன கரணி கலிய புஷ்கர்ணி குருஜத வரணி பிரகாஷி மந்தவாசம குண்ட ரய சௌந்தர் தந்தமம் மக்கள பத்திரே மந்திரோகன பாவன மகிழ்ச்சி ஜன்மதங்க சிங்கரா கண்டது இவழ கம்பான வேஷாரவரித்த வேஷ ரணி தோழ பாஷ ோத ரீஷ ஆகையாரமுத்திட்டு கத்தலீட் கத்தூரி சேரி கண்டிப்பாக தோகல கம்பு கண்டத தர நாயன தம்பமய நாசிகள கர பல்லவ சதசிரமுகி அரு